Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் உருளைக்கிழங்கும் பச்சை பட்டாணியும் வச்சு ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கிரேவி பார்க்கலாம். இப்போ கிரேவி பண்ணுறதுக்கு 2 உருளைக்கிழங்கை தோல் எடுத்துகிட்டு இது மாதிரி கட் பண்ணியிருந்தேன். அதை கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துட்டு பச்சை பட்டாணி ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருந்தேன். அதையும் சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். உருளைக்கிழங்குல தோலெல்லாம் எடுத்துகிட்டு இது மாதிரி க்யூப் சைஸில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். இது மாதிரி உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா வேக வச்சு செஞ்சால் நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும் கிரேவி. இப்போ வேகட்டும். இப்போ உருளைக்கிழங்கு பட்டாணிலாம் நல்லா வெந்திருக்குங்க. இப்போ கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பேனில் 5லேருந்து 6 ஸ்பூன் கிட்ட குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கேன். அது நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது நல்லா பொரிய விட்டுட்டு 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். லைட்டாக கலர் மாறந்தும் ஒரு ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் சேர்த்துக்கிறேன். ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருந்தேன், அதை சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கிறேன். இப்போ எல்லாமே நல்லா வதங்கியிருக்கு. இப்போ 2 தக்காளி விழுதாக அரைச்சிருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். தக்காளியில் இருக்கிற ஈரப்பதம்லாம் நல்லா போகணும், போய் நல்லா சுருண்டி வரணும் தக்காளி கிரேவி. இப்போ ஒரு ஸ்பூன் கிட்ட சீரகம் தூள் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் சில்லி பவுடர், கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், கிரேவிக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாமே நல்லா கலந்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு, ஈவனாக கலந்து விட்டுட்டு இப்போ வேக வச்சுருக்க உருளைக்கிழங்கும் பட்டாணியும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் உருளைக்கிழங்கு எடுத்து மசிச்சு வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கிரேவி திக்காக வரத்துக்காக இது மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ தேவைக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம்.
இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணுறேன். இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியை சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சூப்பரான டேஸ்ட்டில் சப்பாத்தி, பூரி, ரைஸுக்கெலாம் ஒரு பட்டாணி கிரேவி உருளைக்கிழங்கு வச்சு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், துளசி மணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.